வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியின் மீது மக்கள் கோபம். மேயர் வேட்பாளரை விரைவில் அறிவிப்போம். சாகர காரியவசம் அறிவிப்பு.
பொதுஜன பெரமுனவின் colombo மாநகர சபை மேயர் வேட்பாளர் யார் என்பதை ஓரிரு நாட்களில் அறிவிப்போம். வர்த்தக நகர் கொழும்பிற்கான மேயர் வேட்பாளர் என்பவர் சாதாரணமானவராக இருக்க முடியாது. அதற்கமைய மிக பொருத்தமான ஒருவரை நாம் களமிறக்குவோம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
අද අපි උදෑසන සුබ මොහොතින් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ වෙනුවෙන් colombo දිස්ත්‍රික්කයේ සියලුම පළාත් පාලන ආයතන සඳහා ඇප මුදල් තැන්පත් කරනු ලැබුවා. ජයග්‍රාහී ගමනක පළවෙනි පියවර හැටියට අද දිනේ ඒ ඇප මුදල් තැන්පත් කිරීම සිදු කරා. පක්ෂය හැටියට මේ වතාවේ ශක්තිමත්ව ජයග්‍රාහීව ඉදිරියට යනවා කියන කාරණය කියන්න පුළුවන්.
திங்கட்கிழமை நேற்று colombo மாவட்ட செயலகத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்தார். முகாமைத்துவம், வர்த்தகம் என சகல துறைகளிலும் தேர்ச்சி பெற்ற சிரேஷ்ட பிரஜை ஒருவரையே நாம் மேயர் வேட்பாளராக களமிறக்குவோம். சமல் ராஜபக்ச தேர்தலில் களமிறங்குவதற்கு முன்வந்தால் அவரது கோரிக்கையை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வோம். எவ்வாறிருப்பினும் அவர் இது தொடர்பில் கட்சிக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. வர்த்தக நகரான கொழும்பை மையமாக கொண்டே முழு நாடும் இயங்குகிறது. அவ்வாறு இருக்கையில் அதனை நிர்வாகம் செய்யக்கூடிய மேயர் அந்தளவு பலம் பொருந்தியவராக இருக்க வேண்டும். ஓரிரு நாட்களில் அது தொடர்பில் அறிவிப்போம். இவ்விடயத்தில் கட்சிக்குள் எவ்வித முரண்பாடுகளும் இல்லை. கடந்த தேர்தல்களில் மக்கள் பாரிய நம்பிக்கையுடன் இந்த அரசாங்கத்திடம் ஆட்சியை கையளித்தனர். ஆனால் அரசாங்கம் மக்களின் நம்பிக்கையை காப்பாற்றவில்லை. இதனால் மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் மீது கோபம் கொண்டுள்ளனர். அதற்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் மூலம் பதிலளிக்கவும் மக்கள் தயாராகிவிட்டனர். உகாண்டாவிலிருந்து டொலர்களை மீட்பதாக கூறினர். ஆனால் நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக ஒரு டொலர் கூட வெளியேறியதற்கான ஆதாரத்தை கூட இவர்களால் திரட்ட முடியவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி கூறிய அனைத்தும் பொய் என்பது தெரிய வந்துள்ளது என தெரிவித்தார்.
சர்வதேச விசாரணைகளை கோரி நிற்கும் tamil மக்களுக்கு அது தேவையில்லை என்பது தெரிய வரும். க. இளங்குமரன் தெரிவிப்பு.
சர்வதேச விசாரணைகளை கோரி நிற்கும் tamil மக்களுக்கு அது தேவையில்லை என்பது எதிர்வரும் காலங்களில் தெரியவரும் என்று தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் தெரிவித்துள்ளார். tamil மக்களின் சர்வதேசம் நோக்கிய கோரிக்கைக்கு அமைய விசாரணைகளின் தேவை குறித்து சர்வதேசங்களே தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். tamil மக்கள் ஏன் சர்வதேச விசாரணையை வேண்டி நிற்கிறார்கள் என்றால் முந்தைய அரசாங்கங்களின் அசம்பந்த போக்கு அவர்களுக்கு சிறந்த தீர்வினை வழங்கவில்லை என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் நாங்கள் சிறந்த தீர்வினை வழங்கும் போது சர்வதேச விசாரணை தேவையில்லை என மக்கள் நினைப்பார்கள். அந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் என்றும் க. இளங்குமரன் குறிப்பிட்டுள்ளார். யுத்த கால பகுதியில் பல்வேறு போர்க்குற்றங்கள் இடம்பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டு பல பிரேரணைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கடந்த ஜெனீவா மாநாட்டிலும் இந்த பிரச்சினை குறித்து பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. tamil மக்கள் தங்களது நீண்டகால பிரச்சினை குறித்து உள்நாட்டு விசாரணையை விட சர்வதேச விசாரணையையே எதிர்பார்த்து கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் தற்போதைய அரசாங்கமும் சர்வதேசங்களின் தலையீட்டுடனான விசாரணையை எதிர்க்கும் வகையிலான தீர்மானத்தை தான் ஜெனீவா மாநாட்டில் முன்வைத்திருந்தது. இது முந்தைய அரசாங்கங்களைப் போலவே தற்போதைய அரசாங்கமும் செயற்படுகின்றதா என்ற சந்தேகங்களை tamil மக்கள் மத்தியில் எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழர்களின் பிரச்சினைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வினை வழங்கும் என்றும் இதன் காரணமாக tamil மக்கள் சர்வதேச விசாரணையின் தேவை குறித்த தெளிவை பெறுவார்கள் என்றும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் கூறியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சம்பூரில் நடைபெறும் சூரிய மின்சக்தி திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்பார் என்று தகவல்.
அடுத்த மாதம் தொடக்கத்தில் இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சம்பூரில் நடைபெறும் சூரிய மின்சக்தி திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்பார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அழைப்பின் பேரில் இந்திய தலைவர் எதிர்வரும் ஏப்ரல் 4ஆம் தேதி 2 நாள் பயணமாக இலங்கை வரவுள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பரில் இந்தியாவுக்கு தனது முதல் அரசுமுறை பயணத்தை மேற்கொண்டிருந்த போதே ஜனாதிபதி இந்த அழைப்பை விடுத்திருந்தார். இலங்கை இந்திய மின் கட்டமைப்புகள் இணைப்பு உட்பட எரிசக்தி இணைப்பு என பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்கள் கலந்துரையாடியிருந்தனர். அதன் ஆரம்ப கட்டமாக சம்பூர் திட்டம் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2002ஆம் ஆண்டு முதல் சம்பூர் சூரிய மின்சக்தி திட்டம் தொடர்பிலான பேச்சுக்கள் இரு நாடுகளுக்கும் இடையில் நடைபெற்று வந்ததன் பின்புலத்திலேயே தற்போது அத்திட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது. இலங்கை மின்சார சபை மற்றும் இந்தியாவின் தேசிய அனல் மின் உற்பத்தி கூட்டுத்தாபனம் என்பன இணைந்து இந்த திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளன. இத்திட்டத்தினூடாக 130 மெகாவாட்ஸ் மின் உற்பத்தி இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அனுராதபுரம் வைத்தியசாலையில் துஷ்பிரயோகத்துக்குள்ளான வைத்தியருக்கு நீதி கிட்ட வேண்டும்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் நேற்றிரவு கடமையில் ஈடுபட்டிருந்த பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பில் பாராளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டுவர எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் நான் இன்று நடவடிக்கை எடுத்தேன். சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு ஒரு வாரத்திற்குள்ளாகவே இவ்வாறான ஒரு சம்பவம் நடந்துள்ளமையானது எமது நாட்டில் பெண்களின் பாதுகாப்பு குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டிய தேவையை உணர்த்துகின்றது. எனவே இந்த விவகாரம் குறித்து அரசாங்கம் விரைந்து கவனம் செலுத்தி இது தொடர்பான முறையான சட்டங்களை வகுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு எதிர்க்கட்சி தமது முழுமையான ஆதரவை நல்கும் என தெரிவித்தார். இதேவேளை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவர் ஒருவர் நேற்று பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டமையால் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை கத்திமுனையில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட 32 வயது வைத்தியர் நேற்று தனது கடமைகளை முடித்துவிட்டு அரசாங்கத்தால் வைத்தியர்களுக்காக வழங்கப்பட்ட அவரின் தங்குமிடத்திற்கு சென்ற நிலையில் அடையாளம் தெரியாத ஒருவர் அவரின் தங்குமிடத்திற்கு சென்று கத்தியை காட்டி மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்பட்டுள்ளது. சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வைத்தியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் சற்று முன் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக தமிழர் ஒருவர் ஜனாதிபதி அனுரகுமார முன்னிலையில் பதவியேற்றார்.
திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேமசங்கர் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் பதவியேற்றுள்ளார். கண்டி மேல் நீதிபதி சுமுது பிரேமச்சந்திரா, colombo வர்த்தக மேல் நீதிமன்ற நீதிபதி கே பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேமசங்கர் ஆகிய மூவரும் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நீதவான், மாவட்ட நீதிபதி மற்றும் மேல் நீதிமன்ற நீதிபதியாக அன்னலிங்கம் பிரேமசங்கர் சுமார் 28 ஆண்டுகள் நீதிச்சேவையில் கடமையாற்றியுள்ளார். 1998ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் திகதி நீதிச்சேவை ஆணைக்குழுவினால் நீதித்துறை அலுவலராக நீதிபதி நியமனம் பெற்ற மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் அன்னலிங்கம் பிரேமசங்கர் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பருத்தித்துறை, சாவகச்சேரி மற்றும் கிளிநொச்சி நீதிமன்றங்களில் ஒரே தடவையில் நீதவானாகவும், மல்லாகம், சாவகச்சேரி மற்றும் யாழ்ப்பாணம் என யாழ்ப்பாண மாவட்டத்தில் அனைத்து நீதவான் மற்றும் மாவட்ட நீதிமன்றங்களில் நீதிபதியாக கடமையாற்றியுள்ளார்.
கோண்டாவில் பிரதேசத்தைச் சேர்ந்த புலம்பெயர் tamil யுவதி கனடாவில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்.
கடந்த 7ஆம் திகதி கனடாவில் துப்பாக்கிச் சூட்டில் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பிரதேசத்தை சேர்ந்த புலம்பெயர் tamil யுவதி உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தொழில் போட்டி காரணமாக இக்கொலை சம்பவம் இடம்பெற்றதாக கனேடிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
தமையனுக்கு வைத்த இலக்கிலேயே தங்கை உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் கொலை சம்பவத்திற்கான காரணத்தை போலீசார் உறுதிப்படுத்தவில்லை. கனடாவின் மார்க் நகரில் வீடொன்றில் இடம்பெற்ற இரட்டை துப்பாக்கிச் சூட்டில் ஒரு பெண் உயிரிழந்ததுடன் ஒரு ஆண் தீவிரமான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வீட்டின் மீது பலமுறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சோலஸ் ரோட் பகுதியின் ஹேஸ்டில்மோர் அவென்யூ மற்றும் ஸ்வான் பார்க் ரோட் அருகே இந்த வீடு அமைந்துள்ளது. போலீசார் சென்றபோது துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரையும் ஒரு நாயையும் கண்டுள்ளனர். இதனை அடுத்து உடனே இருவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் 20 வயதான மார்க்கம் பகுதியை சேர்ந்த யுவதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். போலீசார் கண்காணிப்பு காட்சிகளை வெளியிட்டிருந்தாலும் இதுவரை எந்த கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் இந்த வீடு பலமுறை குறிவைக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றவாளிகள் திட்டமிட்டு இந்த வீட்டிற்கு வந்து இந்த கொடூர செயல்களை செய்துள்ளனர். இச்சம்பவம் ஆனது கனடா வாழ் தமிழர்களிடையே பேர் அதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
திமுக மீது அதிருப்தி வெளிப்படையாக சொன்ன திருமா.
மதுரையில் மத நல்லிணக்கம் மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் மத நல்லிணக்க போராட்டம் நடத்த அனுமதி கேட்ட நிலையில் அதற்கு போலீசார் மறுப்பு தெரிவித்துவிட்டனர். இதற்கு திருமா கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளார். அதாவது மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய முதல்வர் ஆட்சியிலிருந்தும் எதிர்க்கட்சிகளின் மத நல்லிணக்க போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பது குழப்பமாக இருப்பதாக தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் இதனை கண்டித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் மத நல்லிணக்க போராட்டத்திற்கு அனுமதி மறுத்ததன் மூலம் திமுக அரசின் சாயம் வெளுத்துவிட்டது என்று கூறிய அவர், அண்ணன் திருமாவளவன் கூட இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளதாக கூறினார். அதன் பிறகு மத நல்லிணக்க போராட்டத்திற்கு மட்டும் அனுமதி மறுப்பார்கள், ஆனால் பிளவுவாத அரசியல் செய்பவர்களுக்கு மட்டும் அனைத்து அனுமதியும் வழங்கப்படும். வாய்வித்தை காட்டும் இந்த தமிழ்நாடு அரசால், மதசார்பின்மை என்று கபட நாடகம் ஆடும் இந்த திமுக அரசால் பாஜக மீதான பாசத்தை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. திமுகவும் பாஜகவும் மறைமுகமாக உறவோடு இருப்பது இதன் மூலம் வெளிப்படுகிறது. மேலும் திமுகவின் சாயம் வெளுத்து வருவதை கூட்டணி கட்சியில் இருப்பவர்கள் மட்டுமின்றி தமிழக மக்களும் உணர்ந்து வருகிறார்கள். 2026ஆம் ஆண்டு தேர்தலின் மூலம் ஒரு நல்ல அரசு எங்கள் தலைவரின் தலைமையின் மூலம் கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்.
நோட்டீஸ் அனுப்பிய கனிமொழி, தர்மேந்திர பிரதானின் பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கம்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இரண்டாம் கட்ட அமர்வு நேற்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியது அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தி கண்டனங்களை தெரிவிக்க காரணமாகவும் அமைந்திருக்கிறது. நேற்று அவர் பேசியது, முதலில் PN3 திட்டத்தில் கையெழுத்திட வந்த தமிழ்நாடு கடைசி நேரத்தில் யூ-டர்ன் போட்டது. முதலில் சரி என்று கூறிவிட்டு இப்போது அதனை வைத்து அரசியல் செய்து தமிழக மாணவர்களின் வாழ்க்கையை நாசமாக்குறார்கள்.
என்னை பொறுத்தவரையில் திமுக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள், ஜனநாயகம் இல்லாதவர்கள் என கடுமையாக தாக்கி பேசியிருந்தார். இதனையடுத்து அவருடைய பேச்சுக்கு எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் என்னுடைய பேச்சு வருத்தம் அளித்துள்ள காரணத்தால் நான் இந்த நேரத்தில் அதனை திரும்ப பெற்றுக் கொள்கின்றேன் என எதிர்ப்புகள் கிளம்பியவுடன் தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்டுக் கொண்டார். இருப்பினும் இந்த விவகாரம் இன்னும் முடியவில்லை. அவருடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடந்து வருகிறது. இந்த சூழலில் நேற்றே தமிழர்களை நாகரிகமற்றவர்கள் என பேசியது நாடாளுமன்ற விதிகளுக்கு எதிரானது என்பதால் அவருக்கு எதிராக நோட்டீஸ் அனுப்பப்படும் என எம்பி கனிமொழி நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று தமிழர்களை அவமரியாதையாக பேசிய தர்மேந்திர பிரதான் மீது உரிமை மீறல் நோட்டீஸ் திமுக சார்பில் எம்பி கனிமொழி அளித்துள்ளார். அது மட்டுமன்றி மொழிக் கொள்கை குறித்து விவாதிக்க கோரியும் நாடாளுமன்றத்தில் கனிமொழி எம்பி நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். மேலும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேச்சு குறித்து எதிர்ப்புகள் அதிகரித்து வரும் சூழலில் மக்களவையில் தமிழ்நாடு எம்பிக்களை அவமதிக்கும் வகையில் பேசிய வார்த்தைகள் அவை குறிப்பில் இருந்து நீக்கமும் செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் ஏற்கனவே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில் இன்று நாடாளுமன்றத்திலும் போராட்டம் நடைபெறவிருக்கிறது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
வரிகளை குறைக்க இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பெருமிதம்.
அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிகம் வரி விதித்ததை எடுத்து கூறியதால் வரிகளை குறைக்க இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பெருமிதத்துடன் கூறியுள்ளார். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பல பொருட்களுக்கு இந்தியா 100% மேல் வரி விதித்தது. இதனால் அமெரிக்காவால் தனது தயாரிப்புகளை இந்தியாவில் அதிகம் விற்பனை செய்ய முடியவில்லை. தரமான அமெரிக்க பொருட்களை இந்தியர்களாலும் நியாயமான விலைக்கு வாங்க முடியாத நிலை இருந்தது. பெரும் பணக்காரர்கள் ஒரு சிலர் மட்டுமே அதிக வரி செலுத்தி அமெரிக்க பொருட்களை வாங்கினர். பிரதமர் மோடி சமீபத்தில் அமெரிக்கா சென்று அதிபர் ட்ரம்பை சந்தித்த போது அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிகம் வரி விதிப்பது நியாயம் இல்லை என அதிபர் ட்ரம்ப் வெளிப்படையாக கூறினார். இந்தியாவில் வெளிநாட்டு கார்களுக்கு 110% வரி விதிக்கப்படுகிறது. இது உலகிலேயே மிக அதிகம் என டெஸ்லா CEO Elon Musk கண்டனம் தெரிவித்தார். இந்த அதிகளவிலான வரி விதிப்பு காரணமாகத்தான் இந்தியாவின் கார் சந்தையில் நுழையும் திட்டத்தை டெஸ்லா ஏற்கனவே கைவிட்டது. அமெரிக்காவுக்கு அதிகம் வரி விதிக்கும் இந்தியா, சீனா, கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகளுக்கு அதே அளவு பரஸ்பர வரி விதிக்கும் திட்டத்தை ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் அமுல்படுத்தப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். இதையடுத்து அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் வரியை குறைத்து இருதரப்பு வர்த்தகத்தை சுமூகமாக மேற்கொள்ள இந்தியா முடிவெடுத்துள்ளது. இருதரப்பு வர்த்தகத்தை மேம்படுத்தும் நடவடிக்கையில் இந்தியாவும் அமெரிக்காவும் ஈடுபட்டுள்ளன. வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அமெரிக்காவில் அந்நாட்டு வர்த்தக அமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளார். வரியை குறைத்து அனைத்து துறையிலும் இருதரப்பு வர்த்தகத்தை வலுப்படுத்துவதுதான் இந்தியாவின் நோக்கம் என ஜெய்ஸ்வால் கூறினார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேற்று முன்தினம் அளித்த பேட்டியில், இந்தியா மிக அதிகளவில் வரி விதிக்கிறது, இதனால் இந்தியாவில் எதையும் விற்க முடியாத சூழல் உள்ளது. இதனால் ஏப்ரல் 2ஆம் திகதி முதல் பரஸ்பர வரி விதிப்பு முறை அமலாகிறது. இது அமெரிக்காவுக்கு மிக பெரிய மாற்றமாக இருக்கும். இந்தியா தற்போது வரியை குறைக்க ஒப்புக்கொண்டுள்ளது. அவர்கள் அதிகம் வரி விதித்ததை நாம் எடுத்து கூறியதே இந்த மாற்றத்திற்கு காரணம் என கூறியிருந்தார்.
எக்ஸ் சமூக வலைதள முடக்கத்தின் பின்னணியில் உக்ரைன் நாட்டின் சதி இருக்கலாம், எலான் மஸ்க் சந்தேகம்.
எக்ஸ் சமூக வலைதள முடக்கத்தின் பின்னணியில் உக்ரைன் நாட்டின் சதி இருக்கலாம் என சந்தேகம் எழுப்பியுள்ளார் அதன் தலைவர் எலன் மஸ்க். உலகம் முழுவதும் எக்ஸ் தளம் நேற்று ஒரே நாளில் 3 முறை முடங்கியதால் பயனர்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். சமூக வலைதளங்கள், இணையதளங்களின் முடக்கங்களை கண்காணிக்கும் தரவுகளின்படி நேற்று பிற்பகல் 3:30 மணியளவில் முதல் முறையாக எக்ஸ் தளம் முடங்கியது. சில மணி நேரங்களில் பிரச்சினை சரி செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் மாலை 7 மணிக்கு எக்ஸ் தளம் செயற்பாடுகள் முடங்கின. அதன் பிறகு மீண்டும் சரி செய்யப்பட்டு மூன்றாவது முறையாக 8:45 மணிக்கு மீண்டும் தளம் முடங்கியது. பல மணி நேரம் இந்த முடக்கம் நீடித்தது. இதுகுறித்து எக்ஸ் தள உரிமையாளர் எலான் மஸ்க் ஃபாக்ஸ் news செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் எக்ஸ் தளத்தின் மீது மிகப்பெரிய சைபர் தாக்குதல் நடந்துள்ளது. அந்த தாக்குதல் உக்ரைன் பகுதியிலிருந்து நடாத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கணனியின் IP முகவரி உக்ரைன் நாட்டிலிருந்தே அது நிகழ்த்தப்பட்டுள்ளதாக காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைனுக்கு வழங்கி வரும் இணைய சேவையை நிறுத்தினால் அந்நாடு சீர்குலைந்துவிடும். உக்ரைன் ராணுவத்தின் முதுகெலும்பாக ஸ்டார்லிங்க் சேவையே இருக்கிறது என்று கூறியிருந்தார். இருப்பினும் அவ்வாறு செய்ய போவதில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறாக ரஷ்ய போரில் உக்ரைன் நிலைப்பாட்டை எக்ஸ் தள தலைவரும் அமெரிக்க அரசின் செயல்திறன் துறையை நிர்வகிப்பவருமான மஸ்க் தொடர்ச்சியாக விமர்சித்து வந்த நிலையில் இந்த சைபர் தாக்குதல் நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.